ஆடு. ஊர் திருவிழா அடுத்த வாரத்தில். அதன் பொருட்டு நேற்று சந்தையில் வாங்கி வந்த வெள்ளாடு புதிய இடமாதலால் பயத்தில் கண்கள் வெறித்தபடி அது தொடர்ந்து கத்திக்கொண்டே இருக்கிறது. பசியென நினைத்து பச்சை இலைதழை பறித்து போட்டாலும், தாகமென நினைத்து தண்ணீர் வைத்தாலும் அது உண்பதற்கோ குடிப்பதற்கோ துளியும் ஆயத்தப்படவே இல்லை. திருவிழா காலமாதலால் வேலை செய்த அலுப்பில் வீட்டில் எல்லோருக்குமே நல்ல உறக்கம். ஆனால் ஆடு மட்டும் விடியலுக்காக விழித்து கொண்டே இருக்கிறது. நாளை காலை விருந்துக்கு தான் வெட்டுப்படப் போவது தெரியாமல். என்ன செய்வது? வெள்ளாட்டின் வெறுங்கனவை விட்டெறிவால் விளங்கிக் கொள்ளவா போகிறது? இருந்தாலும் பாவம் பார்க்க எனக்கு இது நேரமில்லை. மதிய விருந்தில் கறிவாடை என் நாசி துளைக்கிறது. அதனால் நான் முதல் பந்திக்கே தயாராகிக் கொள்கிறேன். காரணம், என் பசி பாவமறியாது. நன்றி.